தற்பொழுது கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் நியூசிலாந்தில் நியூசிலாந்துக்கான sessional visa அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. சீசனல் விசான்னு சொல்லிக்க பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒர்க் ஒன்று, அதாவது குறிப்பிட்ட மாதங்களுக்கு மட்டும் நியூசிலாந்தில் தங்கி வேலை செய்கிறதுக்கான வசதி வாய்ப்பை கொண்ட ஒரு விசா முறை தான் இந்த sessional visa. அதாவது விசா அறிமுகப்படுத்தப்படுகிற விசா கிடைக்கின்ற நபர்கள், அதற்கான அல்லது ஒர்க் நியூசிலாந்தில் ஒர்க் கிடைக்கின்ற நபர்கள் ஆறு மாதங்கள் அல்லது ஒன்பது மாதங்கள் குறித்த நியூசிலாந்தில் நீங்கள் தங்கி இருந்து வேலை செய்ய முடியும். பின்னர் நீங்கள் உங்களுடைய நாட்டுக்கு மீண்டும் வர வேண்டும். அதாவது உங்களுக்கான விசாவை மேலும் மாற்றி அமைத்து கொள்ள முடியாது. அதாவது வேறு எந்த கேட்டகரி விசாவாக மாற்றி அமைக்கவோ அல்லது அந்த நியூசிலாந்திலிருந்து இன்னொரு நாட்டுக்கு மூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை இங்கே செய்ய முடியாது. ஆனால் இந்த சீசனல் விசாவில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால் உங்களுக்கான ஒர்க் கன்ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் இப்போ நியூசிலாந்துக்குள்ளே என்டர் ஆகிறீங்களோ உங்களுக்கு அந்த டைம்லேயே உங்களுக்கு ஒர்க் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ண முடியும்னு சொன்னால், முதலாவதாக நீங்கள் நியூசிலாந்தில் ஒர்க் ரிக்வயர் பண்ணியிருக்கிற ஒஃபிஷியல் வெப்சைட்டில், நியூசிலாந்துடைய ஒஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கேயே உங்களுக்கான நியூசிலாந்து சீசனல் விசாஸ்க்கான ஒர்க் ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, ஒர்க்குக்கான அப்ளிகேஷன். நார்மலாக இதுக்கு வந்து நீங்கள் அதிகளவாக படிச்சிருக்கணும், டிகிரி ஒன்று இருக்கணும் அல்லது டிப்ளமா ஒன்று இருக்கணுன்ற தேவைப்பாடு இல்லை. பேசிக் ஆங்கில அறிவு இருந்தால் போதும். அதாவது கம்யூனிகேஷன் பண்ணக்கூடியதுக்கான பேசிக் அறிவு இருந்தால் போதும். இந்த வேலை ஒர்க்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயத்துறையில் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பகுதியில் இருக்கிற அனைத்து வகையான வேலைகளுக்குமான ரிக்குவயர்மெண்ட் தான் இப்பொழுது கால் பண்ணி இப்போ கால் பண்ணியிருக்கணும். இந்த சீசனல் விசாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூசிலாந்துக்குள்ளே என்டர் இருக்கிற கம்பெனிகள், அதாவது விவசாயத்துறையில் இருக்கிற கம்பெனிகள் உங்களுக்கான ஒர்க்கை உங்களுக்கு பை இன்டர்வியூ மூலம் செலக்ட் பண்ணுவினம். நீங்கள் அந்த இன்டர்வியூவில் முதலாவதாக செலக்ட் ஆகணும். அப்படி செலக்ட் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விசா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணப்படும். விசாவுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நார்மலாக நீங்கள் ஆன்லைன் மூலம், அதாவது நியூசிலாந்தினுடைய ஆன்லைன் ஒரிஜினல் வெப்சைட்டின் மூலம் உங்களுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே நீங்கள் செஞ்சு கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்குது. இது அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கான sessional visa கிடைக்கும். அதாவது இந்த sessional visa வந்து மூன்று வருடங்களுக்கான sessional visa. இந்த மூன்று வருட சீசனல் விசாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மொத்தமாக இருபத்தி ஒரு மாதங்கள் தான் அங்கே நியூசிலாந்தில் வேலை செய்வீங்கள். அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருடத்தில் வந்து நீங்கள் ஒன்பது மாதங்கள் வேலை செய்யக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். இந்த ஒன்பது மாதங்கள் வேலை செய்து மிகுதி இருக்கிற மாதங்கள் நீங்கள் திருப்பி உங்கள் நாட்டுக்கு வந்தே ஆகணும். அதே மாதிரி எகெயின்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லையும் நீங்கள் ஒன்பது மாதங்கள், ஆறு மாதங்கள் அல்லது ஒன்பது மாதங்கள் நீங்கள் வேலை செய்யலாம். மீண்டும் உங்களோட நாட்டுக்கு நீங்கள் திரும்பி வரணும். அதே மாதிரி வந்து அடுத்த வருடமும் மூன்றாவது வருடமும் நீங்கள் ஒன்பது மாதங்கள் அல்லது ஆறு மாதங்கள் வேலை செய்துட்டு திரும்பி நாட்டுக்குள்ளே வரணும். இந்த விசாவை பொறுத்த வரைக்கும் இந்த விசாவை பயன்படுத்தி எந்த ஒரு மிக முக்கியமான விடயம் தான், எந்த ஒரு விசாவையும் சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த விசாவில் சீசனல் visa நீங்கள் எடுத்து போக வைக்க ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திருப்பி அந்த குறிப்பிட்ட காலம் முடியக்க, டைம் பீரியட் முடியக்க நீங்கள் நாட்டுக்கு திரும்பி வர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இப்போ இந்த நியூசிலாந்து நியூசிலாந்துடைய இந்த சீசனல் விசாவின் அடிப்படையில் இலங்கையர்கள் மற்றும் இந்தியாவில் இருக்கின்றவர்களுக்கு இது அதிக அளவான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. உண்மையாகவே அக்ரிகல்ச்சர் பார்ட்டில் வந்து இலங்கை இந்தியாவில் இருக்கிறவர்கள் அதிக இன்வால்வ் இருக்கிறவரும் மேனுவல் அக்ரிகல்ச்சர் ஒர்க், அதாவது டெக்னிக் மிஷினரியை விட்டு மேனுவலாக செய்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அவர்களுக்கு அதிகளவான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக ஆப்பிள் தோட்டமாக இருக்கலாம், கிரேப்ஸ் தோட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து ஸ்ட்ரோ ஸ்ட்ராபெரிஸ் லைக் இப்படியான அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கிறார்கள். அதே மாதிரி அங்கே நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் புல் வளர்க்குற அந்த அக்ரிகல்ச்சர் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்குது. ஆகவே இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டுக்கும் இந்த இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற நியூசிலாந்துக்கான சீசனல் visa அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த விசா தொடர்பான இன்னும் பல்வேறு விடயங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க. நான் இதை எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் என்னது, இவை எல்லா தொடர்பான விடயங்களும் என்னுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். ஸோ இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.